ஏங்க, இந்த டெக்னாலஜி வேர்ல்டுல நம்ம என்னெல்லாம் தொலைக்கிறோம்?
ம். எதை தொலைக்கிறோம்? நம்மளோட இயல்பை தான் தொலைக்கிறோம். ஒரு காலத்துலலாம் ஃபங்க்ஷனுக்கெலாம் போனால் நல்லா இருக்கும். மொபைல்லாம் நோண்டாமல் எல்லா உறவுகள்கிட்டையும் பொறுமையாக நின்று பேசக்கூடிய டைம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை. அது பத்தாததுக்கு அவங்க வாங்குகிற புதுசாக ஒரு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு வாங்கிட்டான் அப்படின்னு அதுக்கேற்றாப்புலேயே ஒவ்வொரு ஆளும் நான் பைக் வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், இப்படி சோசியல் மீடியாவில் போடுறது. அதனாலேயே நம்மளுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஆஹா நம்ம இது நம்ம வாங்கலையே அவன் வாங்கிட்டான் அப்படின்னு ஒரு ஏற்றத்தாழ்வு. இப்போ சின்ன குழந்தைகள் விளையாடுறதுல கூட பாருங்க, அவன் இந்த கேட்ஜெட் வச்சு விளையாடுறான், இவன் வந்து ஹை குவாலிட்டி பேட் வச்சுருக்கான், பால் வச்சுருக்கான் அப்படின்னு. சின்ன வயசுலாம் நமக்கு அதெல்லாம் இல்லையே, எல்லார் கூடயும் விளையாடுவோம், எந்த பொருள் இருக்கோ அதை வச்சு விளையாடுவோம். அது பத்தாததுக்கு பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம். மகிழ்ச்சியாக இருந்தோம். நம்மளுடைய இயல்பை தொலைச்சிட்டோம். அதான்.